அனைவருக்கும் வணக்கம். அ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொலியில் கிருஷ்ணா அவர்களுடைய கைதை தொடர்ந்து அவருடைய தாயார் வந்து ஒரு அ, கண்ணீர் மல்க ஒரு காணொலியை வந்து ஒரு யூடியூப் தளத்தில் வந்து வெளியிட்டிருக்கின்றார். அதை பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு மிகவும் மன வேதனையாகத்தான் இருக்கின்றது. யாராக இருந்தாலும் சரி, யாருடைய தாயாக இருந்தாலும் சரி, இப்படி கதறி அழுது ஒரு வீடியோவை வெளியிடும் போது பார்ப்பவர்களுக்கு மிகவும் மனவேதனையை தான் கொடுக்கும் என்றதில் வந்து எந்த ஒரு அஹ், எந்த ஒரு சந்தேகம் இருக்காது. இருந்த போதும் அஹ், இவ்வளவு காலமும் அவர் வெளியிட்ட அந்த காணொளியில், எஸ்கே கிருஷ்ணா அவர்கள் வெளியிட்ட அந்த காணொளியில் வந்து அவருடைய தாயோ சரி, அவருடைய குடும்பத்து உறுப்பினர்களோ சரி பார் பார்த்து அவருக்கு சில அறிவுறுத்தல்களை கூறியிருந்தால் உம், இவ்வாறான விடயங்கள் நடந்திருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இவ்வளவு காலம் அவர் பேசிய அந்த வார்த்தைகள், அவர் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் உதவி செய்கின்ற பொழுது அவர் அவர்களை வந்து சந்தோஷப்படுத்துவதாக கூறு அஹ் சந்தோஷப்படுத்துவதற்காகத்தான் அவ்வாறான வார்த்தைகளை கூறுகிறார் என்று சொன்னாலும் கூட, அது அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு மன வருத்தத்தை தந்திருக்கும் என்றதுதான் உம், உண்மையான விடயம். ஆனால் அதை வந்து அந்த அஹ், வேளைகளில் கூட இந்த இவர் தாயோ சரி, அவருடைய குடும்ப உறுப்பினர்களோ நண்பர்களோ சரி, இதை தவிர்க்க சொல்லி கூறியிருந்தால் இ- இப்பொழுது இவ்வளத்துக்கு இந்த பிரச்சனை வந்து பெரிதாக மாறியிருக்காது. அதை இவ்வளவு காலமும் விட்டுவிட்டு உம், அதில் வருகின்ற அந்த அஹ், வருமானங்களிலோ சரி, அந்த புகழ்லையோ சரி வாழ்ந்து அதை அனுபவித்து விட்டு இப்பொழுது ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது அஹ், வெளியில் வந்து கதறி அழுவது வந்து எவ்வளத்துக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் என்று தெரியவில்லை. எப்படி இருந்தாலும் ஒரு தாயின் அந்த ஒரு கண்ணீர் வந்து ஒரு மதிக்கக்கூடிய ஒரு விடயம்தான். அவருடைய மகனுடைய மேல் வச்சிருக்கின்ற அந்த அக்கறையும் பாதுகாப்பும் யாராலும் வந்து அது தவறென்று சொல்ல முடியாது. ஆனால் இவ்வாறான அவர் கிருஷ்ணா அவர்கள் செயற்பட்டதற்கு இவர்களும் ஒரு மறைமுகமான ஒரு காரணம்தான். வெ- வெளியிட்ட பிள்ளை வெளியிடுகின்ற வீடியோவை அவர்கள் பார்க்காமல் அல்லது பார்த்தும் அமைதியாக இருந்ததன் ஒரு விளைவுதான் இப்படி கொண்டு வந்திருக்கின்றது. அவர் மென்மேலும் வளர வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஒரு விருப்பமும். கிருஷ்ணா அவர்கள் வெளியில் வந்து திரும்பவும் இதே ம், செயற்பாடுகளை வந்து செய்வதுதான் அனைவரும் ம், வரவேற்கிறார்கள், எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அவருடைய ஹம், அவருடைய நடவடிக்கை ஒரு கண்ணியமாக இருக்க வேண்டும் என்பதுதான். ஏனென்று சொன்னால் பலர் அவருடைய வீடியோக்களில் கீழ் வருகின்ற கருத்துகளாக ஒன்று இருக்கின்றது. என்னென்னு சொன்னால், ஆரம்ப காலத்தில் கிருஷ்ணா அவர்களுடைய அந்த வார்த்தைகள், அவருடைய செயற்பாடுகள், ஒவ்வொருத்தரை அணுகுகின்ற அந்த முறை வந்து மிகவும் ஒரு நன்றாக இருந்ததாகவும், தற் ஒரு குறுகிய காலகட்டத்தில் அவருடைய அவர் மக்களை பார்க்கின்ற ஒரு விதம் ஒரு ம், அவர்களை வந்து ஒரு கீழ்த்தனமாக பார்ப்பதாகத்தான் பலருடைய கருத்து பதிவிடப்பட பட்டு கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அவர் எதிர்வருகின்ற காலங்களில் இப்படியான ஒரு பிழையை செய்யாமல் காணொலியில் வெளியிட்டால் அனைவருமே இப்போ எதிர்ப்பவர்கள் கூட அவருக்கு ஆதரவாக செயற்படுவார்கள் என்றதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதே போல அந்த தாய் கவலைப்படுவது என்பது கவலையாகத்தான் உள்ளது. அவர் மிக விரைவில் வெளியில் வந்து தன்னுடைய இந்த சேவையையும் சரி அவருடைய வலையொலியையும் சரி முன்னெடுத்து செல்வார் என்று நாங்கள் நம்புகின்றோம். நன்றி.